Kanyakumari மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மண்டைக்காடு பகவதியம்மன் கோயிலில் மகா கும்பாபிஷேக விழா இன்னைக்கு மிக சிறப்பாக நடந்து முடிஞ்சிருக்கு. கேரளா குமரியில் இருக்கக்கூடிய பக்தர்கள் எல்லாம் லட்சக்கணக்கான பேர் இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டாங்க. கும்பாபிஷேக விழா மிக சிறப்பாக நடந்துச்சு. அதுக்கு உள்ளே போய் பார்த்தோம்னா இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது தான் அந்த கும்பாபிஷேகத்துக்கு அமைக்கப்பட்ட அந்த பந்தல். இதுக்குள்ளே தான் அந்த கும்பாபிஷேகம் எல்லாமே நடந்துச்சு. இதில் சிலைகள், அம்மன் சிலை, இந்த மாதிரி இந்த தெய்வங்களுடைய சிலைகள் எல்லாமே அழகாக அமைச்சிருந்தாங்க. பார்க்குறதுக்கே சூப்பராக மிக அழகாக இருந்துச்சு. இந்த கும்பாபிஷேகத்தினுடைய ஃபுல் வீடியோவும் லைவில் டெலிகாஸ்ட் பண்ணியிருந்தாங்க. நீங்கள் யூடியூப்பில் போயிட்டு லைவாக கூட பார்த்துக்கலாம். மிக சிறப்பாக ஒரு அரண்மனை செட்டப்பில் இதெல்லாமே பண்ணியிருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. இந்த கோயிலுடைய வேலைப்பாடுகள், கட்டமைப்பும் சூப்பராக மேலே வந்து ஓடில் பண்ணியிருக்காங்க. கீழே பார்த்தீங்கன்னா மரத்தால் அருமையாக பண்ணியிருக்காங்க. கேரளா தொழில்நுட்பத்தில் தான் இருக்குது. இதை பார்க்கும்போதே மிக சிறப்பாக நடந்த இந்த கும்பாபிஷேக விழாவில் இந்து சமய அறநிலைத்துறையினுடைய அமைச்சர் பி கே சேகர்பாபு அவங்க கலந்து கொண்டாங்க. மண்டைக்காடுக்கு நீங்கள் போயிருக்கீங்கன்னா மறக்காமல் லைக்.